மனம். இந்த மனம் இருக்குல்ல, எப்பவும் எதையாவது நினைச்சிட்டு அலப்பாஞ்சிட்டே தான் இருக்கும். நம்ம சும்மா இருக்கும்போது கூட எதுவும் நினைக்காம எந்த சிந்தனையும் இல்லாம இருக்கிறது இல்ல. உட்காரும் போதும் சாப்பிடும் போதும் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதும் ஏதாவது யோசிச்சுட்டே தான் இருப்போம். நீங்களும் இந்த மாதிரி திங்கிங்லேயே இருக்கிற ஆளா? இந்த கதை உங்களுக்காகத்தான். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். அந்த ஊர்ல ஒரு பெரிய புத்த மடாலயம் இருந்தது. அதுல ஒரு ஐநூறு புத்த துறவிகள் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அந்த மடாலயத்தோட குருவுக்கு கீழே இருக்கிற துறவிகள். ஒரு நாள் அந்த மடாலயத்துக்கு ஒருத்தன் வந்தான். அந்த குரு கிட்ட போய், குருவே, நான் என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதுக்கு சரியான பாதையை நீங்க தான் காட்டணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டான். அந்த குரு, சரிப்பா, நீ அதுக்கு உன்னோட முழு வாழ்க்கையுமே அர்ப்பணிக்கணுமே, அதுக்கு தயாராகத்தான் வந்திருக்கியா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவன், பரவாயில்ல குருவே, நான் இதுல இருந்து பின்வாங்கிறதா இல்லை, என்ன ஆனாலும் சரி, என்னை பற்றி தெரிஞ்சுக்க என் முழு வாழ்க்கையுமே அர்ப்பணிக்கணும்னாலும் சரி, இதை நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொன்னான். அப்போ சரி, இதுதான் உன் முடிவுன்னா இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணு. இந்த மடாலயத்துல கிட்டத்தட்ட ஐநூறு துறவிகள் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உணவு சமைக்க காலையும் மாலையும் நீ அரிசி உடைச்சு கொடு. உனக்கு களைப்பா இருக்கும்போது நீ தூங்க போகலாம். மற்ற நேரங்கள்ல இந்த அரிசியை நீ உடைக்கணும். வேற எதையும் நீ செய்ய வேண்டாம். யாரு என்ன சொல்வாங்களோன்னு நீ நினைக்க வேண்டாம். நீ உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு இதுக்கு மேல என்னை பார்க்க நீ வரக்கூடாது. உன்னை எப்ப பார்க்கணுமோ, எப்போ அதுக்கான தகுதி உன்கிட்ட வருதோ அப்போ நானே வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு குரு சொன்னாரு. அவனும் குரு சொன்னது போலவே அரிசி உடைக்க ஆரம்பிச்சான். அந்த மடாலயத்துல ஐநூறு துறவிகள் இருந்ததுனால அவங்களுக்கு நேரத்துக்கு உணவு கொடுக்கணும். அதனால அவன் காலையிலேயே எந்திரிச்சு அரிசி உடைக்க ஆரம்பிச்சிருவான். அவன் அதே வேலையத்தான் செஞ்சான். அவனுக்கு களைப்பா இருக்கும்போது கொஞ்ச நேரம் தூங்க போவான். மறுபடியும் வந்து அரிசி உடைப்பான். அவன் யாருக்கிட்டையும் பேச மாட்டான். அங்க இருந்தவங்களும் யாரும் அவன்கிட்ட பேச மாட்டாங்க. சில மாதங்களா இப்படியே யாருக்கிட்டையும் பேசாம அரிசியை மட்டுமே உடைச்சிட்டு இருந்தான். தனிமையில இருந்ததுனால பல எண்ணங்கள் அவனுக்குள்ள ஓடிட்டே இருந்தது. நிறைய யோசனைகள் அவனுக்குள்ள வந்துட்டு இருந்தது. கொஞ்ச நாட்கள்லயே அந்த எண்ணங்களும் மறைஞ்சு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமா அவன் எண்ணங்கள், அவன் யோசிக்கிறதுன்னு எல்லாமே குறைஞ்சு போச்சு. இப்போ அவனோட பேரு கூட அவனுக்கு ஞாபகத்துல இல்லை. அந்த அரிசியை மட்டுமே உடைச்சிட்டு இருந்தான். எந்த ஒரு தியான பயிற்சியும் செய்யல, எந்த ஒரு ஏட்டையும் அவன் படிக்கல. அங்க இருந்த மற்ற துறவிகள் எல்லாம் அவனை ஒரு முட்டாள்னு நினைச்சாங்க. இதெல்லாம் எங்க தேர போகுது அப்படின்னு அவனை மட்டம் தட்டினாங்க.
இப்படி ஒரு பன்னெண்டு வருஷம் போயிடுச்சு. ஒரு நாள் அந்த மடாலயத்தோட குரு, நான் இந்த மடாலயத்தோட பொறுப்புல இருந்து விலகிக்கலாம்னு இருக்கேன், அதனால எனக்கு அடுத்த குருவை தேர்ந்தெடுக்க போறேன். யாரு எனக்கு அடுத்து இந்த மடாலயத்தோட குருவா ஆக போறீங்க? உங்கள யாரு உங்களை நீங்களே சரியா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க இன்னைக்கு இரவு என்னோட அறைக்கு பக்கத்துல உள்ள பலகையில ஒரு சில வரிகள் எழுதிட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு. அங்கிருந்த துறவிகள்லயே புத்த மத போதனைகளை கரைச்சு குடிச்ச ஒரு துறவி இருந்தாரு. அவருக்கு தெரியாததே ஒண்ணுமில்லை. எல்லாரும் அவரு தான் அடுத்த குருவா அந்த மடாலயத்துக்கு வருவார்னு நம்பினாங்க. அவரும் குருவோட அறைக்கு பக்கத்துல இருந்த பலகையில, மனம்ங்கிறது ஒரு கண்ணாடி போல, அதுல ஆசைகள் அப்படிங்கிற தூசிகள் ஆட்கொண்டிருக்கு. இதை அகற்ற தியானமே சிறந்த வழி. ஆசைங்கிற தூசிய மனசுல இருந்து அகற்றிட்டா மனம் சுத்தமாகி போயிரும். அதுதான் முக்திக்கு வழி அப்படின்னு எழுதியிருந்தாரு. குரு காலையில எழுந்து இந்த வரிகளை படிச்சதும் அவருக்கு வந்ததே கோபம். இதை யாரு எழுதி வச்சது, எந்த முட்டாள் செஞ்ச காரியம் இது அப்படின்னு திட்டினாரு. ஆனா அந்த வரிகளை எழுதின துறவி ஒன்னும் சொல்லாம அமைதியா இருந்துட்டாரு. அவர் எழுதினது எல்லாமே சரியானதுதான். ஆனா அதுல வெறும் ஏட்டுப்பாடம் மட்டும்தான் இருந்தது. இதனால என்ன கத்துக்கிட்டாங்க அப்படின்னு குறிப்பிடவும் இல்லை. அதை பத்தி ஒரு வார்த்தையும் சொல்லல. அதை எழுதின துறவியும் ரொம்ப தெளிவா அதுக்கு கீழே தன்னோட கையெழுத்தை போடாம வச்சிருந்தாரு. ஏன்னா அவருக்கே அது சரியா தவறான்னு சந்தேகம். எல்லாருக்குமே இது ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்தது. இந்த விஷயம்தான் இப்போ அந்த மடாலயத்துல பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அந்த இளைஞன் அரிசி உடைச்சிட்டு இருக்கிற வழியா ரெண்டு துறவிகள் குருவோட இந்த செயலை பத்தி பேசிட்டு போனாங்க. அவன் இவங்க பேசினதை கேட்டுட்டு சிரிச்சான். அவங்க ரெண்டு பேருமே அவனை பார்த்து ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அந்த இளைஞன் புத்த மத போதனைகளையும் படிச்சதில்ல, தியானமும் செஞ்சதில்ல. எல்லாருமே அவனை ஒரு முட்டாளா பார்த்தாங்க. ராவும் பகலுமா அரிசி உடைச்சிட்டு இருக்கிறவனுக்கு என்ன தெரிஞ்சிட போகுது? அறிவர் சிறந்தவர்கள் எல்லாம் அந்த மடாலயத்துல இருக்கும்போது ஒரு ஓரமா அரிசி உடைச்சிட்டு இருந்தவனை யாரும் கண்டுக்கல. அந்த துறவிகள் மறுபடியும் கேட்டாங்க, ஏன் சிரிச்ச? அதுக்கு அந்த இளைஞன், குரு சொன்னது சரிதான், அந்த வார்த்தைகள் வெறும் குப்பைகள், அதுக்கு எந்த மதிப்பும் இல்லை, அதான் குரு அதை பார்த்து கோபப்பட்டிருக்காரு அப்படின்னு சொன்னான். என்னடா இது, மடாலயத்துல ஒன்னும் படிக்காத இவன் எல்லாம் படிச்சு கரைச்சு குடிச்சவர் எழுதுனதை தப்புன்னு சொல்றான் அப்படின்னு அதிர்ச்சியா இருந்தது. அவங்க கேட்டாங்க, அப்போ நீ குருவோட அறைக்கு பக்கத்துல இருக்கிற பலகையில சில வரிகள் எழுது பார்க்கலாம் அப்படின்னாங்க. அந்த இளைஞனும், சரி, ஆனா நான் தான் படிக்காதவனாச்சே, எனக்கு எழுதலாம் தெரியாது, நான் என்ன எழுதணும்னு சொல்றேன், நீங்க அதை எனக்காக எழுதுனீங்கன்னா நான் வரேன் அப்படின்னு சொன்னான். அவங்களும் அதுக்கு ஒத்துக்கிட்டு குருவோட அறைக்கு பக்கத்துல இருந்த பலகையில அவன் சொன்னதை எழுதுனாங்க. எழுதிட்டு அதுக்கு கீழே அரிசி உடைப்பவன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க.
இதை பார்த்து குரு கோவப்படுவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்ததுக்கு மாறா அந்த குரு அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாரு. அந்த பலகையில எழுதியிருந்தது, மனம்ங்கிறதே ஒரு மாயை தான். அதுவே மாயையா இருக்கும்போது அதுல தூசுகள் எப்படி படியும்? இதை தெரிஞ்சுக்கிறவனால தான் உண்மையை தெரிஞ்சுக்க முடியும். இதை படிச்சு பார்த்துட்டு இரவுன்னு கூட பார்க்காம அந்த அரிசி உடைக்கிறவனோட அறைக்கு போனாரு குரு. நீ உன்னையே தெரிஞ்சுக்கிட்ட, நீ குருவா இருக்கிறதுக்கான எல்லா தகுதியும் உனக்கு வந்துட்டு. இந்த மடாலயத்தை விட்டுட்டு போ, இங்க இருந்து ரொம்ப தூரம் போயிடு. இங்க இருக்கிற மத்தவங்க எல்லாம் உன்னை குறைச்சி எடை போடுறாங்க. அவங்க தான் முதன்மையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களால ஒரு சாதாரண அரிசி உடைப்பவன் குருவாகிறத பொறுத்துக்க முடியாது. உன்னை கொன்னாலும் கொன்னு போட்டுருவாங்க. நான் எதை இத்தனை நாளா தியானம் செஞ்சும் படிச்சும் கத்துக்கிட்டேனோ அதை நீ அரிசி உடைச்சிக்கிட்டே கத்துக்கிட்ட. ஒரு பூ பூத்து குலுங்கும் போது அதுல இருந்து வர்ற மணம் எப்படி வண்டுகளை ஈர்க்குதோ அதே போல உன்னோட அறிவையும் ஞானத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் உன்னை தேடி வருவாங்க அப்படின்னு சொன்னாரு அந்த குரு. கண்ணை மூடிட்டு ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்து பண்றது தான் தியானம்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே தியானம் எப்ப வேணும்னாலும் செய்யலாம். ஏதாவது வேலையில் இருக்கும் போதும் செய்யலாம். உண்மையான தியானம்ங்கிறது நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் அதை முழு மனதோட செய்யணும். இந்த இளைஞனும் அரிசியை மட்டுமே உடைச்சிட்டு இருந்தானே தவிர வேற எந்த சிந்தனையிலையும் அவன் மனசு போகல. ஒரு கட்டத்துல தான் யாருங்கிறத கூட மறந்து போனான். எதையாவது யோசிச்சுட்டே இருந்தாதான் மனசு அலப்பாஞ்சிட்டு இருக்கும். நமக்கு எந்த எண்ணங்களும் இல்லைன்னா மனசுங்கிற ஒன்னே இல்லாம போயிரும். நம்மளை தெரிஞ்சுக்க பெரிய பெரிய பயிற்சிகள்லாம் செய்யணும்னு அவசியமே இல்லை. எந்த ஒரு காரியம் பண்ணாலும் அதை முழு மனசோட செஞ்சாலே அது போதுமானது. இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.